பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்கு ஒரு உரிய நாள். மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதம் உரைத்த கிருஷ்ண பரமாத்மா சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்போ அந்த சூரிய சக்தியாகிய அந்த சக்தி எங்களுக்குள்ள ஆன்மாவாக இருந்து உணர்வாக இருந்து வழிகாட்டுற அந்த சூரிய பகவானை நினச்சி அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை இன்று அதிகாலை நான்கு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து குறைந்தது இருபத்தொரு தடவை உண்டான காயத்ரி மந்திரம் சொல்லி உங்கள் சுவாசத்தை கவனித்து தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ள இதுவரை தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள், பாவ கர்ம வினைகளை இல்லாமாக்கி நல்லெண்ணம் கொண்டு நல்ல சுவாசம் ஈர்த்தவொண்ட ஆன்மா வளரும். கெட்டெண்ணம் கொண்டு கெட்ட சுவாசம் ஈர்க்கும் போது ஆன்மா பலம் குறையும். அப்போ அந்த ஆன்ம சக்தி பலம் குறையும் போது உலகத்தில் இன்றைக்கு சொல்லனா துயரங்கள், மனிதன் வாழ முடியாத அளவுக்கு இந்த ஆன்மா மனத்தை கொண்டு இயக்கிறதான் மனித வாழ்க்கை எண்ணங்களை கொண்டு. அப்படி மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைன்னு சொல்லி நம்ம மனத்தை செம்மையாக்குறதுக்கு தான் மந்திரங்களும் ஜபதியானங்களும் யாகங்கள் யக்ஷ சகலதும் மந் நம்ம மனத்தை செம்மையாக்குறதுக்கு. ஏன்னு சொன்னால் ஒரு வயலில் எடுத்துக்கொண்டால் ஒரு காணியில் ஒரு தோட்டத்தில் அப்போ அந்த களைகள் எல்லாம் இருக்கும். அந்த களைகளை அகற்றி அதுக்குரிய டிராக்டரையோ இல்லாட்டி ஏதோ ஒரு அந்த களைகளை அகற்றக்கூடிய ஒரு வழியில் அந்த களைகளை அகற்றி அந்த காணியை செம்மைப்படுத்தி நல்ல விதைகளை நாங்கள் போட்டு அதுக்குரிய உரம் பசலை சகலை எல்லாத்தையும் போட்டு நாங்கள் அந்த காணியில் இருக்க அந்த பயிரை வளர்க்கும் போது அதனுடைய பலன் பாருங்கள் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இந்த மனத்தில் எதிர்மறையான எண்ணங்களை இல்லாமாக்கக்கூடிய அந்த மனம் ஒரு தோட்டம் மாதிரி, எண்ணங்கள் ஒரு விதம் மாதிரி. அப்போ ஏற்கனவே எதிர்மறையான எண்ணங்களை இல்லாமாக்கக்கூடிய அதை செம்மையாக்கக்கூடியதான் காயத்ரி மந்திரம். செம்மையாக்கி நல்ல எண்ணங்களை பாருங்கள் அதில் பதிச்சு அந்த ப்ரோக்ராம் மாத்திர மாதிரி. ஏற்கனவே பாருங்கள் எங்கள் மனதில் நாங்கள் வரும்போது சுத்தமாக சின்ன பிள்ளையில பாருங்கள் எந்த எதிர்மறையான எண்ணங்களும் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாகத்தான் நாங்கள் இந்த பூமிக்கு வந்த. எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கல நல்ல பிள்ளை, அது நல்லவராகவும் தீயதாக அன்னை தந்தல் சேருமிட சுற்றாடல் மாதிரி நம்மளுடைய கர்ம வினைக்கு ஏற்றமாக இந்த பூமியில் வந்து நாங்கள் வரும்போது பாருங்கள், ஒரு வெளிச்சமாக, ஒரு ஒளிமயமான, ஒரு மகிழ்ச்சிகரமான, எல்லாரும் விரும்பக்கூடிய அளவுக்கு தான் நாங்கள் இந்த பூமிக்கு வந்த என்னை படைத்தவர் எந்த எதிர்மறையான சிந்தனையும் இல்லாத ஒரு பாருங்க ஒரு பரபிரம்மம். அப்படிப்பட்ட நாங்கள் பாருங்க அந்த படைச்சவனை மறந்து ஆசைப்பட்டு பாசங்களுக்கு பின்னால் போய் எதிர்மறையான சிந்தனை பக்கம் நாங்கள் போகும்போது அந்த மனதில் அந்த எதிர்மறையான சிந்தனை பாருங்கள் சித்தத்தில் படிஞ்சு அது சந்தர்ப்பம் வரும்போதெல்லாம் எங்களுக்கு துன்பங்களை கொடுத்து வாழ முடியாத இருக்கும் தருணத்தில் எங்களுக்கெல்லாம் மாபெரும் என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் பல அவதாரம் கண்டம் பண்ண பகவான் இக்கலியுகத்தில் மக்கள் சொல்லனா துயரங்கள் வேதனைப்படுறார் என்று அறிந்தவர். காயத்ரி மந்திரந்தாம் சிறந்தது என்ற காயமாகி அந்த உடல் நோவுள்ள உடம்பில் அந்த நோவை இல்லாமாக்கக்கூடியது காயத்ரி மந்திரம்தான். இப்போ அந்த அந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் கட குறைந்தது இருபத்தொரு தடவை சொல்லும்போது எங்களுக்குரிய நோவை கொடுக்கக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாம் போய் எங்களுடைய ஆத்மா பலம் பெறும்போது இனி வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தாலும் அதை கொண்டு ஹேண்டில் பண்ணி ஞானத்தோடு அறிவோடு வாழ்கிற வாழ்க்கை எப்படி என்று சொல்லி மண் உலகத்துக்கு போதிச்சு அந்த பகவானை சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வருடங்களாக இதையும் எதிர்பார்க்காம அண்டி வரும் பக்தர்களுக்கு வழிகாட்டுறோம். ஏன்னு சொன்னால் மா மனிதனுக்கு பலதரப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஒரு ஒன்று குறைபாடனால தான் அவனுக்கு பிரச்சனை. அந்த ஒன்று ஆன்ம சக்தி. ஒரு ஷோரூமில் பாருங்கள், ஒரு மாடல் கார் நாங்கள் வாங்கினாலும் அது பாவிக்கிறத பொறுத்து ஒரே மாதிரி எல்லாருக்கும் பிழை வராது. பாவிக்கிறத பொறுத்தான் அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி பாவிக்கிறத பொறுத்து அந்த பிழை வார மாதிரி. ஒரே கடவுள் எங்களை படைத்தாலும் பாருங்கள், நாங்கள் செய்த கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த படைத்தவனை மறந்ததால் அந்த அந்த சக்தி குறைஞ்சதால் எங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை. அப்படி துன்பங்கள் வேதனை வந்து உலகம் சமநிலை இழந்து இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், பொருளாதார பிரச்சனை, இப்படி துன்பங்கள் வந்திருக்கும் போது அடிக்கடி பகவான் அவதாரம் பண்ணி இப்படி வழிகாட்டி மக்களை காப்பாற்றுற, நல்லவரை காப்பாற்ற, தர்மத்தை நாட்ட வருவான்னு சொல்லி அப்படி வந்தவர் தான் என்னை ஆட்கொண்டு வழி நடத்த ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள். அவர் பாருங்க, காயத்ரி மந்திரத்தை நீங்கள் நீங்கள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணும்போது திருப்பி திருப்பி இருபத்தொரு தடவை நீங்கள் சொல்லும்போது மனதில் ஒரு தாக்கத்தை உண்டாக்கி ஒரு சக்தியை உண்டாக்கி அந்த சக்தி பாருங்கள், நாங்கள் கவனிக்கிற அந்த சுவாசத்தை கவனிக்கிற அந்த தன்மைக்கு தடை வராமல், எங்களோட வாழ்க்கையில் தடை வராமல் அந்த தடவார சக்திகளை பலத்தை குறைச்சி எங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு வழியை காட்டினவர் தான் பகவான். அப்படிப்பட்ட வழியில் நீங்கள் இன்று அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள், அதிகாலை எழுந்து நாலு மணிக்கு குளிச்சு மூழ்கி பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் சுவாசத்தை கவனித்து தியானம் பண்ணும்போது குறைந்தது இருபத்தொரு தடவை வேண்டாம் நம்ம காயத்ரி மந்திரம் சொல்லலாம். திரும்ப திரும்ப சொல்லக்குள்ள ஆரம்பத்தில் பாருங்கள், நம்மளுக்கு மனம் ஏதோ ஒரு வேறொரு சிந்தனையில் வேறொரு பக்கம் இருக்கும்போது ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், மந்திரம் சொல்லி விடாது. அப்புறம் திரும்ப திரும்ப நான் விடாமல் சொல்லும்போது அந்த தன்மை பழக்கத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு காயத்ரி மந்திரம் சொல்கிறாள். ஒரு வீட்டில் காயத்ரி மந்திரம் சொல்லி கொண்டிருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறார் மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இருக்கிறவர்களும் மகிழ்ச்சிகரமாக ஞானத்தோட ஒரு வாழ்க்கைக்கூடிய உயிர் காக்கக்கூடிய ஒரு மகா மந்திரம் நமக்கு கிடைச்சிக்கு. ஏனெண்டா காக்கும் கடவுளாகிய பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், மந்திரங்களின் நான் காயத்ரின்னு சொல்லி. அப்போ இந்த காயத்ரி மந்திரம் சொல்லும்போது எங்களுக்குள்ள பாவங்கள் கர்மநிலை போகும்போது எங்களுக்கு பாருங்கள் நோவராமல் வாழக்கூடிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் பாருங்கள் இது விளங்கியிருக்கும்னு நினைக்கிறோம். நீங்கள் எல்லாம் விடாமல் பாருங்கள், காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி அதிகாலை எழும்பு தியானம் பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு பிராக்கள் நம்ம பிரபஞ்சம் பாருங்கள் நம்மளுக்கு எல்லாம் கொடுக்குறதுக்கு இருக்கிறாரு. அப்போ இந்த நெகட்டிவான எதிர்மறையான எண்ணங்கள் நம்மளோட இருக்கிறதுனால தான் அவர் கொடுக்குறாரு இல்லை. அப்போ அதை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரே மந்திரம் காயத்ரி மந்திரம். நீ அப்படி சொல்லி போகக்குள்ள பாருங்கள், உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் இல்லாமல் போகும்போது உங்களுக்கு தேவையானது ஈர்க்கப்படும். உங்களை தேடி பாருங்கள், எல்லா நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வரும். அதனால் உங்களுக்கு எல்லாம் பாருங்கள் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதிகாலை நான்கு மணிக்கு எழும்பி இந்த சூரிய பகவானை நினச்சி இந்த ஞாயிற்றுக்கிழமையிலண்டான நீங்கள் பாருங்கள் காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி தியானம் பண்ணும்போது வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். இப்பெல்லாம் உங்களுக்கெல்லாம் பாருங்கள் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.